என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற இந்த தமிழ் புத்தாண்டுல குரு பெயர்ச்சியும் நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியில கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகுது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில கடகராசிக்காரர்களுக்கு தேடி வரப்போகுது ராஜயோகம், மேலும் ப்ரொமோஷனும் கிடைக்க போகுது. அது எப்படின்னு இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனிமலை முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனிமலை முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு கிடைக்கப்படுதுங்க. மேலும் இவர்களிடம் பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் கூட ஜாதகம் பார்த்து நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் நல்ல தீர்வு கிடைக்குதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. குரு பகவான் ஒருவருக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் கிரகங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பதால குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிடர்களும் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்ல போகும் குரு பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலையும் ப்ரமோஷனும் கிடைக்கும் என்று தொடர்ந்து பார்க்கலாம். அதுல முதலாவதாக கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சி என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி குதூகலத்தை கொடுக்க போகுது. மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகுதுங்க. லாபஸ்தானத்திற்கு வந்து அமரும் குரு பகவானால் சொத்து சேர்க்கையும் ஏற்பட போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராஜ யோகத்தை தரப்போகுதுங்க. புதிய தொழில் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். வம்பு வழக்குகள் சாதகமாகவே முடியும். வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். பணம் விவகாரங்கள்ல நீங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். ரகசியம் காப்பது தான் உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வேலையில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். சிலருக்கு நல்ல சம்பளத்துல வேலையும் கிடைக்க போகுதுங்க. புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. அரசு வேலைக்காக தேர்வு எழுதியிருப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு வெற்றி மேல் வெற்றி தேடி வரப்போகுது. திருச்செந்தூர் முருகனையும் குருவாயூரப்பனையும் சென்று தரிசனம் செய்து வர வெற்றி மீது வெற்றி தேடி வரப்போகுதுங்க. மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரித்தே காணப்படும்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை அடுத்த ஓராண்டுக்கு பார்க்க இருக்கிறாருங்க. இதனால மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வு ஆகியவை ஏற்படலாம். அஷ்டம சனி பாதிப்புல உள்ள கடகராசிக்கு இன்னும் கஷ்டங்கள் தீர்ந்த பாடு இல்லைங்க. வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை மூன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ராசியில குரு வரும்போது விலாய வட்டம் என்று சொல்லப்படுகிறது. கடக ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திற்கு குரு பகவான் வருவது மிக சிறப்பான ஒன்றாகவே பார்க்கப்படுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை அடுத்த ஓராண்டுக்கு பார்க்க போகிறாருங்க. இதனால மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வு ஆகியவை ஏற்படலாம். தனகாரகனான குரு பகவான் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பயணிப்பது அற்புத நேரமாகவே உங்களுக்கு அமைய போகுது. அஷ்டமத்து சனி காலத்திலும் பணவரவுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால பயணங்கள் மூலமாக பணவரவு உங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால பூர்வீக சொத்து பாதிப்புல இருந்த சங்கடங்கள் அகன்று பணவரவு வரும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்தவரை குரு பகவான் குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். நீண்ட நாட்கள் திருமணம் நடக்காத கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆக போகுது. திருமணமாகி பிரிவில் இருக்கும் தம்பதிகள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக போகுது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தையும் பிறக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுதுங்க. குழந்தைகளுக்கு உள்ள உடல்நல பாதிப்பு சரியாகிவிடும். பிள்ளைகள் சார்ந்த நன்மைகள் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பம் சார்ந்த சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இதுவரை தொழில் ஸ்தானமான பத்தாம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல இருக்கின்ற குருதான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான புத்திர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான களத்திர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. கடகராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கு வரன் தேடுகிறீர்களா? குரு பகவான் உங்கள் ராசிக்கேற்ற வாழ்க்கை துணையை அமைய கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். மேலும் குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால இளைய உடன் பிறந்தவர்களின் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் மேம்பட போகுது. எதிர்பார்த்த பணவரவும் உங்களுக்கு உண்டாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்தே காணப்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. குரு ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பேச்சில் தெளிவும் பிறக்க போகுது. புது வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் ஏற்பட போகுதுங்க. தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலமாக செயல்களில் மாற்றமும் ஏற்பட போகுது. திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகளும் கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். குரு ஒன்பதாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் அமைய போகுதுங்க. திறமைக்கான மதிப்புகளும் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. தர்ம பணிகள்ல ஈடுபாடுகளும் உண்டாக போகுது. அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதமும் நீங்க போகுது. தந்தை வழியில ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. மேலும் குரு லாபஸ்தானத்தில் நிற்பதால தனவரவுகள்ல இருந்து வந்த நெருக்கடிகளும் குறையுங்க. உடன் பிறந்தவர்களின் வழியில ஒத்துழைப்பு ஏற்பட போகுது. வெளிவட்டத்தில் செல்வாக்கும் மதிப்பும் உங்களுக்கு உயர்ந்தே காணப்படும். குழந்தைகளின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கையும் தைரியமும் உண்டாக போகுதுங்க. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாருங்க. இதனால தன வரவுகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலக போகுது. குடும்பத்துல வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை உங்களுக்கு குறையாதுங்க. வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயம் அடை அடைய போறீங்க. வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்துவீங்க. அரசு காரியங்கள்ல அனுகூலமும் ஏற்பட போகுது. நிலுவையில் இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழலும் உண்டாக போகுது. மேலும் குரு பன்னெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பன்னெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. பணி நிமித்தமான வெளியூர் தொடர்புகளால மதிப்பும் ஆதாயமும் அதிகரித்தே காணப்படும். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீங்க. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அமைய போகுது. உறவுகளிடத்தில் புரிதலும் அனுசரிப்பும் தேவைப்படுதுங்க. உடல் தோற்றத்துல சிறு சிறு மாற்றங்களும் ஏற்படலாம். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்பட போகுதுங்க. குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிச நட்சத்திர சஞ் சஞ்சரிக்கிறாரு. அதனால குழந்தைகளின் வழியில மகிழ்ச்சியான சூழலும் உண்டாக போகுது. கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான சூழலும் அமையுங்க. வழக்கு தொடர்பான விஷயங்களை திடீர் திருப்பங்களும் ஏற்படலாம். உயர்நிலை கல்வியில நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்களும் மேம்பட போகுது. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க.
மேலும் குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சாரம். சிந்தனையின் போக்கில் சற்று கவனத்துடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஆடம்பரமான விஷயங்களை தவிர்ப்பது நெருக்கடிகளை குறைக்க குறைக்குங்க. சுபகாரிய செயல்களில் பொறுமையை நீங்கள் கையாள வேண்டும். வியாபாரத்தில் போட்டிகளும் மேம்பட போகுது. வெளியூர் பயணங்களில் ஆதாயத்தை அறிந்து மேற்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மற்றவர்களின் பேச்சுக்களில் உள்ள உண்மை நிலைகளை அறிந்து புதிய செயல்களை நீ ஈடுபடுவதை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. இதுவரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்கின்ற புத்தாண்டுல குரு பெயர்ச்சி பலனானது எப்படி அமைய போகிறது என்று பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை தந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.